வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரஞ்சி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய காணொலியெல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எந்த விதத்திலையும் மூட நம்பிக்கையில போகாமல் அறிவியல் சார்ந்த கருத்துக்களோட நம்ம நின்று எந்த விதமான ஒரு மிகைப்படுத்துதெல்லாம் இல்லாமல் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மேஷ ராசிக்கு இந்த வரப்போகிற செப்டம்பர் 2024 மாதம் எத்தகைய ஒரு மாதமாக இருக்கிறது, கோச்சாரத்தில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, பொதுவான அமைப்புகள் எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது சூரியன் வந்து மாதத்துக்கு ஒரு தரம் மாறக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கிறது. செவ்வாய் ஒரு 1.5 மாதத்துக்கு ஒரு தரம் மாறக்கூடிய கிரகமாக இருக்கிறது. சுக்கிரன் புதன்லாம் பார்த்தீங்கன்னா மாதம் மாதத்துக்குள்ளேயே ஒரு கட்டங்கள் மாறக்கூடிய அமைப்புகளாக இருக்கிறது. ஆனால் ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு, ராகு, கேது, சனி பார்த்தீங்கன்னா அதே இடத்துல தான் வந்து இருக்கு, நீடிச்சு செப்டம்பர் மாதம் இருக்கிறாங்க. அதாவது ராகு வந்து மீனத்திலும், கேது வந்து கன்னியிலும், சனி வந்து கும்பத்திலேயே நீடித்திருக்கிறார். குரு பார்த்தீங்கன்னா ரிஷபத்துல நீடித்திருக்கிறார். ஸோ குரு 2ஆம் இடத்துல, சனி 11ஆம் இடத்துல, ராகு 12ஆம் இடத்துல, கேது 6ஆம் இடத்துல மேஷ ராசிக்காரர்களுக்கு அப்படியே நீடித்திருக்கிறார். அதே மாதிரி மாதந்தோறும் மாறக்கூடிய கிரகங்கள் பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி என்று சொல்லப்படுகிற மேஷ ராசியோட அதிபதி வந்து செவ்வாய் 3ஆம் இடத்துல நீடித்திருக்கிறார். எந்த விதத்திலையும் மாறாமல் மிதுனத்திலேயே வந்து இந்த மாதம் முழுதும் இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ஸோ ராசி அதிபதி மாற்றம் இல்லை, ஓரளவுக்கு சீரான ஒரு மாதமாக தான் இருக்க போகிறது என்று மேஷராசிக்காரர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே சமயத்துல 2ஆம் இடத்துல குரு நீடித்து இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு செப்டம்பர் மாதம் வந்து இந்த டோட்டலாகவே இந்த வருஷத்தில் இருக்கக்கூடிய அமைப்பாகிய அந்த ஒரு இன்க்ரீஸ் ஆஃப் இன்கம், ஒரு பணவரவை நோக்கி இருக்கிறது, கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய அமைப்பு, அதுக்கு வேணுங்கிற முயற்சிகள் வந்து கொஞ்சம் அப்படியே போயிட்டு இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் 11ஆம் இடத்துல சனி இருக்கிறதும் பார்த்தீங்கன்னா நீடித்து இந்த லாபம் பெறக்கும், ஓரளவுக்கு பிரச்சனைகளாக தீர்ந்து அறுவடை செய்யக்கூடிய அமைப்புகளும் நீடித்து இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சூரியன் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி வரைக்கும் சிம்மத்திலும், 17ஆம் தேதியிலிருந்து மாதம் இறுதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கன்னிலையும் வரார். ஸோ 5ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றிருந்து 17ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துக்கு மாறுகிறார். இது எப்படின்னா ஒரு மாதிரியான உடம்பு விஷயங்கள், பண வரவுல பார்த்தீங்கன்னா கடன் படுதல், ஒரு ஏதோ ஒரு விஷயத்துக்காக நம்ம வந்து ஒரு கடன்படுதல், இதே குழந்தைகள் விஷயத்துக்காக கொஞ்சம் செலவுகள் செய்து அது மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் வந்து மாதத்தின் ரெண்டாவது மூன்றாவது வாரமும் நாலாவது வாரம் செகண்ட் ஹாஃப் என்று சொல்லப்படுகிற மாதத்தில் கொஞ்சம் அது மாதிரி விஷயங்கள் இருக்குது. அதே சமயத்தில் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 18ஆம் தேதியில் கன்னியில் கேதுவோட சேர்ந்து நீச்சமாக இருக்கக்கூடிய சுக்கிரன், செவ்வாயால் பாதிக்கப்பட்ட சுக்கிரன் 7ஆம் இடத்துக்கு செப்டம்பர் 18ஆம் தேதியிலிருந்து வர்றது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு மேஷராசிக்கு உண்டு. 7ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற நண்பர்கள், உறவினர்கள், காதல் வயப்படுறது, எதிர்பாலினத்தின் மேலே ஒரு நட்பு பெறுறது, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு ஒரு கல்யாண அமைப்பு வர்றது, அது மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு நல்ல அமைப்பு வரக்கூடிய ஒரு லாஸ்ட் ஆஃப் ஆஃப் செப்டம்பர் வந்து துலாம் ராசிக்கே சுக்கிரன் வந்து ஆட்சி பலத்தோடு இருந்து ராசியவே பார்ப்பது வந்து மேஷ ராசிக்காரர்களுக்கு மர தடைகள் நீங்கி ஒரு நல்ல அமைப்பு கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதே சமயத்தில் புதன் பார்த்தீங்கன்னா முதல் 3 நாட்கள் வந்து கடகத்திலும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 23ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து சிம்மத்திலும், மாசத்தின் கடைசி வாரம் மட்டும் கன்னிக்கும் போகக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஸோ புதன் வந்து சிம்மத்தில் இருக்கக்கூடிய காலமாகிய மிடில் பீரியட், அதாவது செப்டம்பர் 4ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு வந்து செப்டம்பர் 22ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய அமைப்பு. புதன் சிம்மத்தில் இருக்கிறது ஒரு வலுவான அமைப்பு. புத்தி கூர்மை, மாணவர் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா படிக்கிறது, அது 5ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற நல்லா புத்தி கூர்மை, நல்லா இன்ட்ரெஸ்டாக படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறதுனால இந்த செப்டம்பர் மாதம் மிடில் பீரியட் வந்து மாணவர்கள் குறிப்பாக மேல் படிப்பு படிக்கிறவங்க, ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே வந்து ஒரு நல்ல ஒரு டைமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இருக்குது. ஸோ பொதுவாக பார்க்கும் பொழுது ராசி அதிபதி எந்த மாற்றமும் இல்லைனாலும் சூரியன், புதன், சுக்கிரனோட மாற்றங்கள் வந்து ஓரளவுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு மாற்றமாக மேஷ ராசிக்காரர்களுக்கு இருந்து அவங்களுடைய தசாபுக்திகள் எந்த அளவுக்கு இருக்குமையால், அதாவது தசாபுக்திகள் வந்து ஓரளவுக்கு நல்ல தசாபுக்திகளை போவது அல்லது ஒரு சுமாரான ஒரு நியூட்ரலான தசாபுக்திக்கு போகும் பட்சத்தில் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக மேஷ ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் 2024 இருக்க போகிற அமைப்பு எல்லா வயதினர்களுக்கும் இருக்குது. இதில் ஒரே விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த புதனே வந்து மாசத்தின் கடைசி வாரத்தில் 6ஆம் இடத்துல போய் ஆட்சி பலம் பெற்று கேதுவோட சேர்றது சில உடல் உபாதைகள், பெரியவங்களுக்கு சில அந்த டயபெட்டிஸு, அந்த மாதிரி பிளட் ப்ரெஷர், பிபி, அதில் எல்லாம் ஒரு பிரச்சனையில் இருக்கிறவங்க, அடி வயிற்றுல சில ப்ராப்ளங்கள் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அலர்ஜியாகவும் கொஞ்சம் ஆக்டிவேட் ஆகி கொஞ்சம் பிரச்சனைகளை வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதை வேற செவ்வாய் வேற பார்க்குறார் 4ஆம் பார்வையாக. ஸோ அதனால் கொஞ்சம் மாதத்தின் இறுதி டைமில் வந்து கொஞ்சம் ஹெல்த்தை பார்த்துக்கக்கூடிய அமைப்புகளும், அது சிம்டம்ஸ் மட்டும் பார்க்காமல் அது எந்த காரணத்தினால அது வருதுங்கிறத பார்த்து தக்க ஒரு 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 பாதுகாப்பான ஒரு விஷயங்கள், அதுக்கு வேணுங்கிற ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கக்கூடிய விஷயங்கள் வந்து மிகவும் ஒரு நல்ல விஷயமாக இருக்குது. இருந்தாலும் என்ன ஒரு செவ்வாய் பார்வை பெற்று சுக்கிரன் நீச்சமாக போய் உங்களுக்கு வந்து புதன் 6ஆம் இடத்துக்கு வந்தாலும் குருவின் பார்வை வந்து இருக்கிறனால அப்படி ஒன்றும் பெரிய பாதிப்போ பெரிய ஆப்ரேஷன் பண்ணணும் அந்த அளவுக்கு ஒரு மாற்றங்கள் ஒரு பெரிய ஒரு விஷயங்கள் இல்லை. பொதுவாக சொல்லும்போது மாதம் முழுக்க ஓரளவுக்கு நல்ல விஷயங்களாகவும், மாதத்தின் தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் என்று சொல்லப்படுகிற செகண்ட் ஹாஃப் வந்து ஓரளவுக்கு நல்ல மாற்றத்தை, குறிப்பாக வந்து இந்த உறவுகள் விஷயத்தில், நண்பர்கள் விஷயத்தில், கல்யாண விஷயத்தில், சுப விஷயங்களில், ஒரு குடும்பத்தில் அன்னோனியங்கள் இல்லாமல், கணவர் மனைவிக்கிடையே ஒரு அன்னோனியம் இல்லாமல் இருக்கிறது வந்து செப்டம்பர் 18ஆம் தேதிக்கு அப்புறம் ஓரளவுக்கு புரிதலும், ஓரளவுக்கு ஒரு குவாலிட்டியான டைம் they can spend, ஓரளவுக்கு வந்து ஒரு கனெக்ட் கிடைச்சிருக்கு, பழைய மாதிரி இல்லை, இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரி ஒரு நல்ல அமைப்பு கொடுக்கக்கூடிய அந்த 7ஆம் இடத்த சுக்கிரன் வந்து சுக்கிரன் துலாம் வீட்டிலேயே ஆட்சி பலம் பெற்று 7ஆம் இடம் பெறுவது கண்டிப்பாக ஒரு நல்ல அமைப்பு இருக்குங்க. ஸோ நம்மளுடைய வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் கொடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரஞ்சி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய காணொலியெல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எந்த விதத்திலையும் மூட நம்பிக்கையில போகாமல் அறிவியல் சார்ந்த கருத்துக்களோட நம்ம நின்று எந்த விதமான ஒரு மிகைப்படுத்துதெல்லாம் இல்லாமல் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ரிஷபராசிக்காரங்களுக்கு செப்டம்பர் மாதம் 2024 எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது, ஆண்டு கிரகமாகிய குரு, சனி, ராகு, கேதுல எந்த வித மாற்றமும் செப்டம்பர் மாதம் இருக்க போறதில்லை. இந்த வக்ர விஷயத்துக்குள்ள நம்ம அதிகமாக போக வேண்டியதில்லை, அது பெரிய பாதிப்பு வரக்கூடாதுங்கிறது தான் இந்த அறிவியல் சார்ந்த ஒரு ஜோதிடம் சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த மாத கிரகங்கள் மாறக்கூடிய கிரகங்களோட அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது, செவ்வாய் வந்து 2ஆம் இடத்திலே நீடித்திருக்கிறார் இந்த மாதம் முழுவதும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2க்கும் 5 கூடிய புதன் பார்த்தீங்கன்னா ஒரு முதல் 3 நாளில் கடகத்திலிருந்து அப்புறம் 4ஆம் தேதியிலேருந்து 23ஆம் தேதி வரைக்கும் மிடில் ஆஃப் the month பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் நல்லா வலுவாக நட்பு வீட்டில் இருக்கிறது நல்ல ஒரு அமைப்பு. அதுக்கப்புறம் மாத கடைசி வாரம் வந்து கன்னிக்கு வந்து ஆட்சி பலம் பெறுகிறார். 5ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெறுகிறது அருமையான விஷயம். அதே சமயத்தில் ராசி அதிபதி என்று சொல்லப்படுகிற சுக்கிரன் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 28ஆம் தேதிக்கு அப்புறம் ஆட்சி பெறுகிறார். 5ஆம் இடத்துல நீச்சமாக இருந்தாலும் குரு பார்வை பெற்று கேதுவோடு இருக்கக்கூடிய சுக்கிரன் செப்டம்பர் 18க்கு அப்புறம் 6ஆம் இடம் பெறும் பொழுது சில பண விஷயத்துல, குடுக்கல் வாங்கல் விஷயத்துல, வீடு, வண்டி, வாகனம் அது போன்ற விஷயத்துல எல்லாம் ஒரு நல்ல பலன்கள் பெறக்கூடிய அமைப்புகள் இருக்கு. நல்ல ஒரு ஒரு எல்லா மாத கிரகங்களும் ஓரளவுக்கு மாறுதல் இருந்து செப்டம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய இருக்குது. குறிப்பாக மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா புதன் நீடித்து 4ஆம் இடத்திலேயே சிம்ம வீட்டில் நட்பு வீட்டில் இருக்கிறது வந்து படிப்பு விஷயத்தில் அவங்க எதிர்பார்க்கக்கூடிய ஃபோக்கஸ், கான்சன்ட்ரேஷன், முயற்சி எல்லாமே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு வந்து மாதம் முழுக்க இருக்குது. அதே சமயத்தில் சூரியன் பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் வந்து செப்டம்பர் 16 வரைக்கும் இருந்துட்டு மாதத்தின் செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா கன்னிக்கு வருகிறார். 5ஆம் இடத்துல நட்பு வீட்டில் கன்னிக்கு வர்றது தப்பில்லை. குருவின் பார்வை பெறுகிறார். ஸோ ஓரளவுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக செப்டம்பர் மாதம் இருக்கிறது. 10ஆம் இடத்துல சனி நீடித்திருந்து உழைப்பு, முயற்சி அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் வந்து தொழில் முயற்சி கண்டிப்பாக கண்டினியூ ஆகக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஏன்னா 10ஆம் இடத்துல சனி இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அதிகமான ஒரு ரீவேம்பிங், அதிகமான ஒரு பழையனை கழித்து புதியனை பெறக்கூடிய முயற்சி அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கொடுக்கும். அதே சமயத்தில் 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடியது. குறிப்பாக வந்து ராகு திசையெல்லாம் வந்து ரிஷபராசிக்காரர்கள் போகும் பொழுது 11ஆம் இடத்து ராகு நல்ல விசேஷமான பலனை கொடுக்குது. ராசிக்குள்ளேயே குரு இருந்து 7ஆம் இடத்தை வந்து நண்பர்கள், பங்குதாரர்கள், குடும்பம், கலத்திரம் எல்லாத்தையுமே குரு பார்ப்பதும் ஓரளவுக்கு நல்ல மாற்றத்தை கொடுத்து கண்டினியூ ஆகிட்டு இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த ராசி அதிபதி வந்து 5ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்துக்கு மாச ரெண்டாவது ஹாஃப்ல போகிறது ஒரு நல்ல மாற்றம் தான். அதே சமயத்தில் சூரியன் பயிற்சியும் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துலேருந்து 5ஆம் போகிறது எந்த விதத்துலையும் தப்பு இல்லை. புதனும் பார்த்தீங்கன்னா மாத கடைசியில் வந்து 5ஆம் இடத்துல வந்து ஒரு ஆட்சி பலம், மூல திருக்கோண பலம் பெறுவது பார்த்தீங்கன்னா படிப்பு விஷயத்துல, குழந்தைகள் விஷயத்துல ஒரு நல்ல ஒரு நற்செய்தியும் முன்னேற்றமும் பெறக்கூடிய அமைப்பு வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. 2ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது பார்த்தீங்கன்னா பெருசாக பாதிப்பு இருக்காது. ஏன்னா அது சனியோ ஏதோ பாவகிரகத்தின் பார்வையோ சேர்க்கையோ இல்லை. அது வந்து ஓரளவுக்கு 7ஆம் வீட்டு அதிபதியாகிய செவ்வாய் 2ஆம் இடத்துல இருந்துக்கிறது ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் பெரிய தப்பு இல்லை. அது நீடித்து இருக்கிறார். ஸோ இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா அடுத்த வரக்கூடிய அக்டோபர் நவம்பர் மாதத்துக்கு வேணுங்கிற ஒரு பலனை பெறக்கூடிய ஒரு அமைப்புக்கு ஒரு அஸ்திவாரம் செய்யக்கூடிய ஒரு மாதமாக அதே மாதிரி இருக்கும். லாஸ்ட் 2-3 மந்த்ஸாக நீங்கள் பண்ண ஒரு எஃபோர்ட்டுக்கும் கொஞ்சம் ரிசல்ட்டு கிடைக்கக்கூடிய மாதமாகவும் இருக்குது. கொஞ்சம் ஏதோ லோன் போட்டு வண்டி வாங்கலாம், ஒரு கார் வாங்கலாம், இந்த வண்டியை விற்றுட்டு இன்னொரு வண்டி வாங்கலாங்கிற நினச்சிட்டு பல மாதங்களாக இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் மாதம் லாஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இது மாதிரி விஷயங்கள் டக்குன்னு அமையிறதும், ஒரு புதுப்பிக்கிறதும், ஒரு கம்ஃபர்ட்டை நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதும், வசதி வாய்ப்புகளை பெருக்கிக்கூடிய அமைப்புகள் இருக்குது. கொஞ்சம் 6ஆம் இடத்துல சுக்கிரன் ராசி அதிபதியே போகிறனால கொஞ்சம் உடல் விஷயத்துலேயே கொஞ்சம் கவனம் தேவைப்படும். அதை பார்த்துக்குங்க. அது உங்களோட தசாபுக்திகள் எப்படி போகுது பொறுத்து நம்ம துல்லியமாக பலன் சொல்ல முடியும். ஸோ பொதுவாக பார்க்கும் பொழுது நல்ல ராஜயோக கிரகமாகிய புதனும் ராஜயோக கிரகமாகிய சனியும் எல்லாம் ஒரு நல்ல இடத்துல இருந்து சூரியன் சுக்கிரனோட பயிற்சிகள்லாம் ஓரளவுக்கு சாதகமான பயிற்சிகளாக இருக்கிறதுனால இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு ப்ரொக்ரெசிவான ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய, வயது வித்தியாசம் இல்லாமல் எல்லாத்துக்குமே ஓரளவுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவும், இந்த குடும்பத்தில் வந்து இன்னும் கொஞ்சம் சுபிக்ஷமும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் நீங்கி கொஞ்சம் நல்லாவே இருக்கக்கூடிய அந்த புரிதல் வரக்கூடிய அமைப்புகள் வந்து தம்பதியருக்குள்ளாமையும், வயசான சீனியர்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு பேஷனேட்டாக ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக சில விஷயங்கள் எடுத்து பண்ணக்கூடிய ஒரு மாதமாகவும் கண்டிப்பாக இருக்குது. இதில் ஒரே விஷயம் என்னென்னா, ஹெல்த் விஷயங்கள் வந்து மாதத்தின் செகண்ட் ஹாஃபில் வந்து ஓரளவுக்கு கேர்ஃபுல்லாக இருந்து அது என்ன காரணம் ஏதுங்கிறத பார்த்து தக்க ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துப்பது நன்று. இது பார்த்தீங்கன்னா அது ஒரு பொது பலன்களே தவிர உங்களுடைய தசாபுக்திகள் எப்படி போயிட்டு இருக்குதுங்கிறத வச்சு தான் நம்ம துல்லியமான ஒரு பலன்கள் சொல்ல முடியுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.